வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் karbam அடையிறதுக்கு நமக்கு உதவக்கூடிய சில விரத முறைகள் பற்றியும் நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நமக்கு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி எந்த நாளில் வருது, எப்படி நம்ம இந்த விரதத்தை இருந்தால் சீக்கிரமே நமக்கு மழலை செல்வம் வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எந்த எந்த மாதிரியான விரதங்களை வந்து நம்ம வந்து மேற்கொள்ளணும், எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான அதே சமயத்தில் இந்த மாதிரி விரத முறைகளை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாகவே ஒரு வீட்டில் ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா எங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணர் பிறந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய தெய்வங்களில் முதன்மையான தெய்வமாக கிருஷ்ண பரமாத்மா இருக்கார். நம்ம எப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முறையாக செய்கிறோமோ அப்போ நிஜமாகவே நமக்கு கிருஷ்ணரே வந்து குழந்தையாக அவதரிப்பார் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. எப்படி நம்ம சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே போல் கிருஷ்ணருக்கு விரதம் இருந்தாலும் நூறு சதவிகிதம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது நிறைய தோழிகளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவ உண்மையாக கூட இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கோகுலாஷ்டமி என்னைக்கு இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போ கோகுலாஷ்டமி வருதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சனிக்கிழமை பதினாறாம் தேதி நமக்கு கோ கோகுலாஷ்டமி வந்து அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகையும் வந்து சேர்ந்து வந்திருக்கு. ஏற்கனவே மாதம் மாதம் வந்து சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய தோழிகள் வந்து முருகரையும் கிருஷ்ணரையும் ஒரே நாளில் வழிபாடு செய்யக்கூடிய யோகம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த நாளில் நமக்கு கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால எக்காரணத்திற்கொண்டும் இந்த ஒரு நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த கோகுலாஷ்டமியில் நான் சொல்லக்கூடிய இந்த விரத முறைகளை நீங்கள் முறையாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடுத்த கோகுலாஷ்டமியில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு உங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணர் வந்து பிறப்பார். இது நிறைய தோழிகளுக்கு நடந்த ஒரு அனுபவ உண்மைதான். அதே போல் இப்போ கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல விதமாக வந்து அந்த குழந்தைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குழந்தை பாக்கியம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கணும், டெலிவரிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் டெலிவரி ஆகணும் அப்படின்றவங்களும் இந்த விரதத்தில் வந்து இருக்கலாம். ஆனால் கர்ப்பிணிகள் எக்காரணத்திற்கொண்டும் உண்ணா நோன்பு மட்டும் இருக்கக்கூடாது. சரி, இப்போது இந்த கோகுலாஷ்டமி, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை அன்று எந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோகுலாஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி வந்து சனிக்கிழமை முழுவதுமே வந்து இருக்குது. அதனால் காலை மாலை இரு வேளையுமே பூஜைகள் வந்து செய்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாட்டங்களை எப்போவுமே பெரும்பாலும் மாலை நேரத்தில் தான் செய்வோம் இல்லையா? அதே போல் தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்கள் கிருஷ்ணருக்கு அவதரி அவதார தினமான அந்த நாளில் மாலை நேரத்தில் கிருஷ்ணருக்கு பிடித்த உணவுகளை எல்லாமே நைவேத்தியம் செய்து பூஜைகள் செய்யும் பொழுது கிருஷ்ணருடைய மனம் உவந்து அந்த விரதம் நமக்கு பலிதமாகி நமக்கு சீக்கிரமே குழந்தை பேர் அமையும். நீங்கள் இப்போ காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, ஈவினிங்கில் கும்பிட முடியாது அப்படின்னக்கூடியவங்க காலையில் கும்பிட்றதா இருந்தால் இந்த ராவு காலம், யமகண்டம் இந்த நேரம் தவிர்த்து எப்போ வேணாலும் நாங்கள் நம்ம இந்த பூஜைகள் வந்து செய்துக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பதுலேருந்து பத்து முப்பது மணி வரைக்குமே நமக்கு ராகு காலம் இருக்குது. யமகண்டம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தை தவிர்த்து நல்ல நேரமாக இருக்கக்கூடிய காலை ஏழை முக்கால்லேருந்து எட்டே முக்கால் மணி வரைக்கும், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் மணி வரைக்கும் நம்ம வந்து பூஜைகள் வந்து செய்துக்கலாம். இல்லை மாலையில் வணங்குற பழக்கம் தான் இருக்குது, இல்லை மாலையில் தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம எப்போ வேணும்னாலும் இந்த பூஜையை வந்து செய்துக்கலாம். சரி, இப்போது நைவேத்தியமாக வைக்க போகிற பொருட்களை பார்த்துடலாம். கிருஷ்ணர் அவர் வந்து ஒரு குழந்தையாக பாவிச்சு தான் நம்ம இந்த பூஜையை வந்து செய்ய போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைக்கு நம்ம என்னெல்லாம் வாங்கி தருவோம்? இப்போ இந்த காலத்தில் குழந்தைகள் அதிகமாக பீட்சா, பர்கர், சாக்லேட்ஸ் மாதிரியான உணவுகளை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் குழந்தைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்களாக இருக்கக்கூடிய சீடை, முறுக்கு, அதிரசம், வடை, பாயாசம், அப்பம் இந்த மாதிரியான உணவுகளை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது எல்லாத்தையும் தவிர்த்து வைக்க வேண்டிய முக்கியமான நெய்வேத்திய பொருட்களை நான் இப்போ சொல்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுடைய நெய்வேத்தியத்தில் இடம்பெற்றிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணருக்கு ரொம்பவுமே பிடித்தமான உணவுப் பொருள் அவல். அவலை நீங்கள் ஏதாவது ஒரு பலகாரமாக செய்து வைக்கலாம், அல்லது வெறும்னே பொட்டுக்கடலையும் வெல்லமும் சேர்த்து நீங்கள் இந்த அவல் கடலை வந்து வைக்கலாம். அடுத்தது கிருஷ்ணர் வந்து யசோத குலத்தில் வளர்ந்ததுனால அவருக்கு பிடித்தமான அடுத்த உணவுப் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பாலில் செய்யப்படுகின்ற வெண்ணெய், தயிர், பாலாடை கட்டி, பால்கோவா இந்த மாதிரி பாலில் செய்யப்படுகின்ற எந்த ஒரு உணவாக இருந்தாலும் கிருஷ்ணருக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ கிருஷ்ணருக்கு முக்கியமாக வைக்க வேண்டிய எதுவுமே எங்களால் வைக்க முடியல, சிம்பிளாக தான் நாங்கள் வந்து இந்த பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னக்கூடியவங்க வெண்ணையும் அவல் கடலையும் மட்டுமே வைத்து ஒரு டம்ளர் பால் வைத்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வைத்து இந்த பூஜையை ரொம்ப எளிமையாக வந்து செய்யலாம். இல்லை நல்லாவே செய்ய முடியும் அப்படின்னக்கூடியவங்க உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் என்னென்ன உணவுகள் வாங்கி தரணும்னு நினைப்பீங்களோ அத்தனை உணவுகளையும் வாங்கி த வாங்கி நைவேத்தியமாக வைத்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அந்த நாளில் கிருஷ்ணர் நம்ம வீட்டிற்கு வார் வருகிறார், வாசம் செய்கிறார் அப்படிங்கிற அப்படிங்கிறத குறிக்கும் விதமாக பச்சரிசி மாவில் நம் வரையக்கூடிய கிருஷ்ணருடைய பாதம். எந்த ஒரு திருவிழாவிலையும் எந்த ஒரு விசேஷத்துலையும் நம்ம செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா அது இதுதான். அதாவது கிருஷ்ணர் நம்ம வீட்டிற்கு வாசம் செய்கிறார் அப்படிங்கிறத கிருஷ்ணருக்கு எல்லா அலங்காரமும் செய்து முடிச்சுட்டு, கிருஷ்ணர் சிலையோ அல்லது படமோ இருந்துச்சுன்னா அதுக்கு எல்லா அலங்காரமும் செய்து முடிச்சுட்டு நல்ல தீபதூப ஆராதனைகள்லாம் காமிச்ச பிறகு கற்பூர ஆரத்திக்கு முன்னாடி இந்த கிருஷ்ணருடைய பாதம் வரைஞ்சி கிருஷ்ணரை நம்ம வீட்டிற்கு வரவே வரவேற்று நைவேத்தியமாக வச்சிருக்க எல்லா உணவுகளையும் நம்ம குழந்தைக்கு எப்படி கொஞ்சலோடு சேர்த்து ஊட்டி விடுவோமோ அதே போல் சாப்பிடு கிருஷ்ணா, சாப்பிடு கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த உணவுகள் எல்லாமே நீங்கள் கிருஷ்ணருக்கு ஊட்டி விட்ட பிறகு கற்பூர ஆரத்தி செய்து உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்யலாம்.
மற்ற பூஜைகளை காட்டிலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னென்னா, எல்லா கதைகளிலும் எல்லா இதிகாசங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம். அதாவது கிருஷ்ணர் வந்து நம்மளுடைய ஆடம்பரத்திற்காகவோ அல்லது நம்ம வைக்கக்கூடிய நைவேத்தியத்திற்காகவோ வந்து மனமுருகி நமக்கு அருள் புரிவார் அருள் அருள் புரிவார் அப்படிங்கிறது கிடையாது. எந்த அளவுக்கு தூய்மையான பக்தி கொண்டு இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு தூய்மையான அன்போடு கிருஷ்ணரை வரவேற்கிறீங்களோ அதற்கான பலன்தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா குசேலர் வறுமையில் இருக்கும் பொழுதும் ஒரு பிடி அவல் அன்போடு அவர் நட்போடு எடுத்துகிட்டு போய் கொடுத்ததுனால கோடீஸ்வரன் ஆன கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் பொழுது என்னென்ன நைவேத்தியங்கள் வைக்கலாம், எப்படி அலங்காரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதோடு சேர்த்து எவ்வளவு அன்போடு நம்ம கிருஷ்ணரை வந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மனதில் வைத்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. அடுத்தது இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது இதை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் செய்யணும். இந்த ஒரு விரதத்தை க மனைவி மட்டும் இருக்கிறத தவிர்த்து கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து இந்த விரதத்தை செய்து பூஜைகள் செய்தால் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமி அன்னைக்கு உங்களுடைய பூஜை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அப்படி இல்லாட்டி ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படிங்கிற திருநாமம் கொண்ட இந்த ஒரு பாடலை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். இது ரெண்டுமே இல்லை, இதை விட அதிகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா சந்தான கோபால கிருஷ்ணர் மந்திரம் நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். அந்த கோ சந்தான கோபால கிருஷ்ணர் மந்திரத்தை நீங்கள் இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் ஒன்பது முறையோ ஒற்றைப்படையில் வர மாதிரி அந்த ஜபம் வந்து செய்யுங்க. ஏன்னா அந்த காலத்தில் மன்னர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னாலே சந்தான கோபாலகிருஷ்ணர் யாகம் தான் வந்து செய்வாங்களாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த சந்தான கோபாலகிருஷ்ணர் மந்திரம். இது நீங்கள் கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணரை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது, கணவன் மனைவி சேர்ந்து உச்சரிக்கும் போது நிச்சயமாக அந்த பூஜையோட பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோவில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்ருக்க ஒவ்வொரு தோழிக்குமே அவங்களுடைய வீட்டில் கிருஷ்ண பகவானே வந்து குழந்தையாக பிறக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.